முன்னாள் பிரதமர் நேரு பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அரசு சார்பில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா AKD Arumugam மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திண்டிவனம் காந்தி சிலை அருகே தமிழகத்தில் பெருகி வரும் பாலியல் சீண்டல், போதைப் பொருள் நடமாட்டம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து விழுப்புரம் மாவட்ட அதிமுக மற்றும் விழுப்புரம் மாவட்ட மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam தலைமையில் நடைபெற்றது. நகர செயலாளர் தீனதயாளன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வி, செல்லப்பெருமாள் ஆகியோர் துவக்க உரையாற்றினர். மேலும் இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, கழக அமைப்பு செயலாளர் செஞ்சி ராமச்சந்திரன், மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, சிவன், மாவட்ட நிர்வாகிகள், நகர செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் தேவநாதன், ரவி, ரூபன்ராஜ், உதயகுமார் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கான ஆர்ப்பாட்டம். நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சி.
குயவர்பாளையம் லெனின் வீதியில் அமைந்துள்ள அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில கழக அலுவலகத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் நிர்வாகிகளுக்கு முக்கிய ஆலோசனைகளை வழங்கினார். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் அவசியம் குறித்து விளக்கி கூறிய அவர், பொதுமக்களுக்கு இந்த பணியில் எவ்வாறு உதவ வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டார். மேலும் 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை பூத் நிர்வாகிகளுக்கு வழங்கினர். அதேபோல் எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் விரிவான ஆலோசனைகள் வழங்கினார். இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வில் முன்னாள் கவுன்சிலர் சதாசிவம் சங்கர், தொகுதி செயலாளர் வெங்கடேசன், முன்னாள் கவுன்சிலர் சேகர், முருகன், குப்புசாமி, தம்பா, புகழ், பிரபு, ரமேஷ், விவேக் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ராஜஸ்தான் நோக்கி செல்லும் தொடர் மிதிவண்டி பிரச்சாரம் புதுச்சேரி ரயில்வே நிலையத்தில் துவக்க நிகழ்ச்சி புதுச்சேரி மனித உரிமைகள் அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ரவி மற்றும் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியின் NCC ஒருங்கிணைப்பாளர் கரிகால் வளவன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அன்னை கலைக்கூடம் கலை மற்றும் சமூக பணி மன்றத்தின் தலைவர் படைப்பாளி பைரவி, மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு புதுச்சேரியின் மாநில தலைவர் ஜெகதீசன், அன்னை கலைக்கூடத்தின் நிர்வாக அறங்காவலர் ரத்தின இனியவன், அறங்காவலர் கலைமாமணி முனுசாமி, சமூக ஆர்வலர்கள் பாவலர் பாலசுப்ரமணியன் முருகவேல், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் செயலாளர் அமலன் ஆகியோர் உடனிருந்தனர். மக்கள் நலனுக்காக தினமும் களத்தில் இறங்கி குரல் கொடுத்து வரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள நமது மக்கள் கழகத்தில் ராஜ்பவன் தொகுதி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த உதயா தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் நமது மக்கள் கழகத்தில் இணைந்தனர். உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையிலும் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழக பொருளாளர் செல்வம் என்கின்ற ராமச்சந்திரன், சமூக சேவகர் சுவாமிநாதன், மேலும் கழகத்தின் பிரமுகர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேரு நகர் சகாயமாதா பள்ளி வீதி இணைப்பு பகுதியில் புதுச்சேரி நகராட்சி சார்பில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டிடம் அமைக்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அங்கு விரைவில் தொடங்கப்பட உள்ள கட்டுமான பணிகளை ஆய்வு செய்ய உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி நேரில் சென்று பார்வையிட்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் பழனிராஜா, நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
புது ரோடு. இப்போ இதுக்கு லைன் பைப் லைன் ஜாயிண்ட் இருக்குதா?
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மக்களுக்காக தினமும் களத்தில் போராடும் மக்களின் போராளியுமான நேரு என்கின்ற குப்புசாமி தொடங்கியுள்ள புதிய அரசியல் அமைப்பான நமது மக்கள் கழகம் மென்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என அகில உலக எம்ஜிஆர் பொதுநல இயக்கம் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நமது மக்கள் கழகத்தின் தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி எதிர்காலத்தில் பல உயர்ந்த பொறுப்புகளை ஏற்று புதுச்சேரி மக்களுக்காக மேன்மேலும் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து புதுச்சேரியை இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பதை இயக்கம் வலியுறுத்தி ஆதரவு தெரிவித்தது. நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழகத்தின் துணைத் தலைவர் சீதாராமன், கழக பொதுச் செயலாளர் விநாயகம் மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள், அகில உலக எம்ஜிஆர் பொதுநல இயக்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சரி சரி.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. தலை தலை இப்படியா உட்காந்துரு. போட்டோ அதான் பிரச்சனை ஆகுது இப்போ. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. தலை தலை இப்படியா உட்காந்துரு. போட்டோ அதான் பிரச்சனை ஆகுது இப்போ.
கொஞ்சம் வைட் ஆங்கிள் போட்டு
அவர் இது கரண்ட் தெரியல பார்த்தா.
லைட்டுக்காக லைட்டாக எப்படிங்க கரெக்டாக இருக்கும்.
இதை பாரு, புரியாத போய் மகேஷ் அட்டா மகேஷா.
பீகாரில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை கொண்டாடும் வகையில் பட்டியல் அணி மாநில பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் முன்னிலை மாவட்ட தலைவர் முருகதாஸ், முன்னாள் மாநில துணைத் தலைவர் கணபதி, மாநில செயலாளர் துரை சேனாதிபதி, மாவட்ட பொறுப்பாளர் நாகராஜ், தொகுதி தலைவர் மணிமாறன், தொகுதி பொறுப்பாளர் இளங்கோவன், மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் விக்னேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் குமரவேல், விவசாய அணி மாவட்ட தலைவர் பாலாஜி, தொகுதி பொதுச் செயலாளர் ஆறுமுகம் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் கண்டமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட வீராணம் கீழ்ப்பாதி கிராமத்தில் விவசாய பயன்பாட்டிற்கு இருந்த கிணற்றில் மேய்ச்சலுக்கு சென்ற பசு ஒன்று தவறி விழுந்து விட்டதாக பசுவின் உரிமையாளர் தர்மன் கண்டமங்கலம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று புதர்களும் அரச மரம், ஆலமரம் போன்றவற்றை அகற்றி 50 அடி ஆழ கிணற்றில் இறங்கி பத்திரமாக பசுவை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். இதுபோன்ற நேரங்களில் கிணற்றில் விஷப்பூச்சிகளும் மற்றும் சிறு அதிர்வினால் கிணறு முழுவதும் சரிந்து விழும் அபாயமும் உள்ள நிலையிலும் பொதுமக்களின் புகார்களை ஏற்று அதனை திறம்பட செய்து முடித்த தீயணைப்பு மற்றும் மீட்பு குழு வீரர்களுக்கு அப்பகுதி கிராம மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரன்பேட் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் முதியவர்களுக்கு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதன் முதலில் ஆட்சி பொறுப்பேற்ற போது வெற்றிலை பாக்கு என்ற திட்டத்தின் பெயரில் பணம் வழங்கினார். 47 ஆண்டுகளுக்கு பிறகு அதே திட்டமான தாய் திட்டம் என்று ஆரம்பித்து வாரந்தோறும் உழவர்கரை தொகுதி முழுவதும் உள்ள முதியவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு ஆகியவற்றை வீடு தேடி கொடுக்கும் திட்டமான தாய் திட்டத்தை முதன் முதலில் பிச்சவீரன்பேட் பகுதியில் துவக்கி வைத்தார். மேலும் தினம்தோறும் உழவர்கரை தொகுதி முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக இத்திட்டமானது தொடங்கப்பட உள்ளது. இதுகுறித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கூறுகையில், வெற்றிலை பாக்கு போடுவதால் செரிமானத்தை மேம்படுத்துதல், சுவாச நோய்களை தடுத்தல், எலும்புகளை வலுப்படுத்துதல் மற்றும் மனநிலையை மேம்படுத்துதல் போன்ற நன்மைகள் கிடைக்கும். மேலும் இது கொலஸ்ட்ராலை குறைக்கவும் மலச்சிக்கலை போக்கவும் உதவுகிறது என்று பொதுமக்களிடையே அதன் பயன்களை எடுத்து கூறினார். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலை விரிவாக்கப் பணி முடிவடைந்து வாகன போக்குவரத்து தொடங்கியுள்ள நிலையில் பல பகுதிகளில் சர்வீஸ் சாலைகளில் வாகனங்கள் கட்டுப்பாடின்றி நிறுத்தப்படுவதாலும் பல்வேறு வகை ஆக்கிரமிப்புகளாலும் சர்வீஸ் சாலை முழுவதும் பயன்படுத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. புதுச்சேரி அரியூர், பாரதி நகர் ஆகிய பகுதிகளில் சர்வீஸ் சாலை தொடங்கும் இடத்திலிருந்து மேம்பாலம் வரை உள்ள சுரங்கப்பாதை வரையிலும் இருபுறமும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கும் ஆக்கிரமிப்புகள் காரணமாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தினசரி அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை, பள்ளிகள் போன்ற முக்கிய இடங்களுக்கு செல்லும் பொதுமக்கள், மாணவர்கள், வணிகர்கள் என பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக கனரக வாகனங்கள் இந்த சர்வீஸ் சாலையை தவிர்க்க முடியாத சூழலில் பயன்படுத்த வேண்டிய நிலையில் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் காரணமாக அவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். பெயர் பலகைகள், கடை கம்பங்கள், வாகனங்கள் உள்ளிட்ட ஆக்கிரமிப்புகள் சர்வீஸ் சாலை அகலத்தை குறைத்து நெரிசலை பல மடங்கு அதிகரிக்க செய்கின்றன. இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சர்வீஸ் சாலைகளில் நடைபெறும் ஆக்கிரமிப்புகள் மற்றும் கட்டுப்பாடற்ற வாகன நிறுத்தத்தை கண்காணித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் பெருமளவு குறையும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். புதுச்சேரி கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் 136வது பிறந்த நாளான குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவை ஒட்டி மாணவ மாணவிகளுக்கு பலவிதமான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. கலை நிகழ்ச்சிகளுடன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் காமேஸ்வரன் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் முரளி தலைமை தாங்கி மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இதில் மாணவர்கள் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியடிகள், மகாகவி பாரதியார், வேலு நாச்சியார் உள்ளிட்ட பல்வேறு தேச தலைவர்களின் வேடமணிந்து சிறப்புரை வழங்கினர். மேலும் அறிவியல் கண்காட்சி, உணவு திருவிழா, கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆசிரிய ஆசிரியைகள் மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினர். தமிழ் ஆசிரியை பத்மாவதி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தமிழ் ஆசிரியர் தமிழரசி நன்றி கூறினார்.
பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் 187 இணைந்து புதுச்சேரி கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இரத்த தான வங்கியில் இரத்த தானம் வழங்கப்பட்டது. இதில் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். நிகழ்ச்சியில் சேர்பர்சன் சங்கீதா, சேர்மன் மோத்திக்குமார், பொருளாளர் ஜெயந்த், முன்னாள் தலைவர் அக்ஷயா மற்றும் உறுப்பினர் வெங்கட்ரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த இரத்த தான முகாமில் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். உலக சர்க்கரை நோய் நாளை முன்னிட்டு புதுச்சேரி விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் புதுச்சேரி கடற்கரையில் பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், மாணவர்கள், உடற்பயிற்சி ஆர்வலர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அனைவரும் ஒரே நோக்கத்துடன் ஒன்று திரண்டனர். சர்க்கரை நோயை வெல்லலாம், ஆரோக்கிய வாழ்க்கையை அடையலாம் என்ற மன உறுதி அடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் மற்றும் சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் செல்வம் கலந்து கொண்டு சமூகத்தினரிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக உரையாற்றினார். அவர் சர்க்கரை நோய் ஒரு முடிவல்ல, ஒரு வாய்ப்பு. நம் வாழ்க்கை முறை மாற்றங்கள், சரியான மருத்துவ ஆலோசனை, சீரான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, தூக்கம் மற்றும் மன அமைதி இவை அனைத்தும் சேர்ந்த நோயை கட்டுப்படுத்தவும் பல நேரங்களில் அதை திருப்பி வெல்லவும் உதவுகின்றன என்று வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியின் போது இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை, உணவியல் ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோர் சர்க்கரை இல்லா நாளைக்கு நாமே காரணம் என்ற உறுதிமொழி எடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உறுதியை வெளிப்படுத்தினர். புதுச்சேரியில் காலாப்பட்டு, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர் உள்ளிட்ட தொகுதிகளில் மின் நுகர்வோர்களின் அனுமதியின்றி வீடுகள் தோறும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டு வருகிறது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் மின் நுகர்வோர்களின் அனுமதியின்றி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் மின்துறையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பாக்கமுடையன்பட்டு சந்திப்பில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கூறு போட்டு விற்கிறான், அடி மாட்டு விலைக்கு விற்கிறான். கண்டித்து போராட்டம், கண்டித்து போராட்டம். சார்பாக கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தனியாருக்கு விற்கிறான். ஏற்கனவே கட்டணம் தனியாருக்கு வித்துட்டு மேல மேல ஏற்றுறான். மின்சார கட்டணத்தை பொதுமக்கள் மீதுதான் சுமத்துறான், சுமத்துறான். நியாயம் தானா, நியாயம் தானா?
வில்லியனூர் சிவகணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளியில் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் அஞ்சலாட்சி தலைமை தாங்கினார். துரோணா அகாடமி மேல்நிலைப் பள்ளியின் சேர்மன் குரு ராஜன் கலந்து கொண்டு ஜவஹர்லால் நேருவின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் நிர்வாகி ராமசிவராஜன் தலைமையுரையாற்றினார். வில்லியனூர் சமூக சேவகர் பரசுராமன் வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியில் பெற்றோர்கள் குத்துவிளக்கேற்று விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கினர். பள்ளியின் ஆசிரியை ஜெயபாரதி வரவேற்று பேசினார். ஆரம்ப வகுப்புகளில் பொறுப்பாசிரியை சுகுணா விழாவினை தொகுத்து வழங்கி நன்றி கூறினார். LKG முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான குழந்தைகளின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், பாரத மாதா, கிருஷ்ணர், முருகர், ராதை, திருவள்ளுவர், டிராபிக் சிக்னல், விவசாயி, ஔவையார் போன்ற மாறு வேடங்களில் வந்து உரையாற்றினர். அலைபாயுதே கண்ணா பாடலுக்கு பரதநாட்டியமும் கிராமிய நாட்டியமும் பரதநாட்டியமும் பயிலும் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது. ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி மொழிகளில் உரைகள் நிகழ்த்தப்பட்டது. மழலை பாடல்கள், கதை கூறுதல், மழலையர் நடனம், காவடி ஆட்டம் என LKG, UKG மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினர். முதல் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வரையிலான மாணவர்கள் இயற்கையை காத்தல், மரம் நடுதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், உலகம் வெப்பமயமாவதை தடுத்தல், தாயின் பெருமைகள் போன்றவற்றை வலியுறுத்தி நடனம் ஆடினர். ஆங்கில நடனம் மற்றும் மலையக மக்கள் நடனம் என பல்வேறு நடன நிகழ்ச்சிகளை நடத்தினர். இந்த பல்சுவை நிகழ்ச்சிகளை 5ஆம் வகுப்பு குருச்சரன் தொகுத்து வழங்கினார். இதில் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி அவனி கலை பண்பாட்டு சங்கத்தின் தொடக்க விழா காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் பெயர் பலகையை முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் VP Sivakozhundhu முன்னிலையில் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் வாழ்கின்ற தமிழ் அறிஞர்கள், கலைஞர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் கலைஞர்களுக்கு 5 லட்சம் அளவிலான ஆயுள் காப்பீட்டு சான்றிதழை முதல்வர் வழங்கி சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி அரசு கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் கலைஞர்கள் தங்கள் வாழ்வில் மேம்படவும் பல சிறப்பான திட்டங்களை செய்து வருகிறது என்றும் இந்த அரசு கலைஞர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், வரலாற்று திரைப்பட இயக்குநர் ரவி, அருள் செல்வம், திரைப்பட தயாரிப்பு நிர்வாகி குமரன், முனைவர் சுபாஷினி, முன்னாள் ராணுவ அதிகாரி ஆலவந்தார், பேராசிரியர் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்தனர்.
புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள கிறிஸ்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குழுவும் நாட்டு நலப்பணி திட்டக்குழுவும் இணைந்து புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் வாய் ஆரோக்கிய முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கிறிஸ்து கல்வி நிறுவனர்களின் இயக்குநர் குமாரவேல் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் அன்பழகன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். முகாமிற்கு Indira Gandhi Institute of Dental Science and Department of Public Health Dentistry பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவராக பணியாற்றும் டாக்டர் செந்தில், பயிற்சி மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆய்வக உதவியாளர்கள், உதவியாளர்கள் என 25 பேர் கொண்ட குழுவும் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வும் பல் சார்ந்த சிகிச்சையும் மேற்கொண்டனர். கல்லூரி மாணவ மாணவியர்கள் 500க்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வினால் பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர் செய்தார்.